முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆட்சி காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆட்சி காலத்தில் யூதர்களில் ஒருவன் ஒரு சிறுமியின் கழுத்தில் கிடந்த வெள்ளிக்காசு மாலையை பறித்து கொண்டு அந்த சிறுமியின் மண்டையை உடைத்து விட்டான். உயிர் ஊசலாடிக் கொண்டிருந்த அந்த சிறுமியை அவளுடைய குடும்பத்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்தார்கள். அச்சிறுமியால் பேச முடியவில்லை. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன்னை தாக்கியது யார், இவனா இவனா என்று ஒவ்வொருவரின் பெயரை குறிப்பிட்டு கேட்டார்கள். அச்சிறுமி இல்லை இல்லை என்று தனது தலையால் சைகை செய்தாள். இறுதியில் அந்த சிறுமியை தாக்கியவனின் பெயரை சொல்லி கேட்டதும் அவள் ஆம் என்று சைகை செய்தாள். உடனே அந்த யூதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டான். அவனை அழைத்து விசாரித்த போது அவன் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தலையை இரு கற்களுக்கு இடையில் வைத்து நசுக்கி கொல்லுமாறு உத்தரவிட்டார்கள். அவ்வாறே அவனுடைய தலை இரு கற்களுக்கு இடையில் நசுக்கி கொலை செய்யப்பட்டது. முழக்கங்கள் பல எழுப்பினாலும் தண்டனைகள் கடுமையாகாத வரை குற்றங்கள் குறையாது. நாட்டில் சிறந்த ஆட்சி அமைய இறைவனை பிரார்த்திப்போம்.